அன்பிற்குரியவர்களே, இந்த சின்ன ஒரு காணொளியில் கருத்து பகிர்வில் கடவுளை நாம் தந்தை என்று அழைக்கலாமா, சரியா தவறா, யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்னோட கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன். ஆமாம், கடவுளை நம் தந்தை என்று அழைக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இல்லை அப்படி கூப்பிட சரியில்லை அப்படின்னு இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விளக்கங்களை நீங்கள் கமெண்டில் தாராளமாக பதிவு செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்கள் மிகுந்த வாஞ்சையோடு வரவேற்கப்படுகின்றன. இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு இறை மக்களே, என் பாசமிகு இணையதள நண்பர்களே, இந்த காணொளி வழியாக உங்களை சந்திப்பதிலும் உங்களோடு இந்த இறை சிந்தனையை பகிர்ந்து கொள்வதிலும் நான் மிகுந்த மன நிறைவும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். உண்மையிலே ஒரு பேறு பெற்றவனாக கருதி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் 11. இயேசு ஓரிடத்தில் தன்னுடைய சீடர்களோடு இணைந்து ஜெபிக்கிறார். ஜெபம் செய்து முடித்த அந்த வேளையில் யோவானுடைய சீடர்கள் சிறப்பாக ஜெபிப்பதை பார்த்த கேள்விப்பட்ட இயேசுடைய சீடர்கள் இயேசுவிடம் சென்று, இயேசுவே, யோவானுடைய சீடர்கள் ஜெபிப்பது போல, ஏன் அதை விட ஒரு படி கொஞ்சம் உயர்ந்ததோ குறைந்ததோ எங்களுக்கும் ஜெபிக்க சொல்லிக் கொடுங்க என்று கேட்கிறார்கள். இயேசு அவர்களுக்கு ஜெபிக்க சொல்லித் தருகிறார். எப்படி இயேசு ஆரம்பிக்கிறார் என்று பார்த்தால், முதல் வாக்கியத்திலேயே இயேசு ஒரு புரட்சிகர சிந்தனையை முன்வைக்கிறார். என்ன என்றால், தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக என்று சொல்லி என்று தொடங்கி ஜெபிக்க சொல்லித் தருகிறார். என்ன புரட்சி அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். காலங்காலமாக கடவுளை எல்ஷடாய், யாவே, அதோனாய் என்றுதான் அழைத்து மகிழ்ந்தார்கள். முதல் முறையாக இயேசு கடவுளை தந்தை என்று சொல்லுகிறார். கடவுளை நாம் தந்தை என்று அழைக்கலாமா? சரியா அல்லது தவறா? எந்த எந்த மதங்களிலெல்லாம் கடவுளை தந்தை என்று அழைக்கிறார்கள் என்று சற்று அலசி ஆராய்ந்து பார்த்தால், கிறிஸ்தவம், யூதம், இந்து சமயத்தில் ஒரு சில கிளை சமயங்கள் மட்டும்தான் கடவுளை தந்தையாக பார்க்கிறார்கள். மற்ற வேறு எந்த மதத்திலும் கடவுளை தந்தை என்று அழைப்பது கிடையாது.
என்ன காரணம் என்றால், ஒரு அழகான ஒரு வார்த்தை இருக்கிறது, ஆந்த்ரோபோமோர்பிசம். அதாவது மனிதனுக்கு உள்ள உணர்வுகள், விருப்பங்களை கடவுள் மீது நாம் பொருத்தி பார்ப்பது சரி அல்ல, அப்படி செய்ய முடியாது என்று சொல்லுகிறார்கள். We have our own feelings, emotions, needs. God doesn't have all those emotions, all these needs, all these desires, all these wants. God is beyond human reality. He is a non-human being. ஆனால் கடவுளுக்கு இந்த உணர்வுலாம் கிடையாது, அவர் தந்தை என்று அழைக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். இயேசு கடவுள் தந்தை என்று அழைக்கிறார் என்றால் அது உண்மை, சரி, அப்பட்டமான உண்மை, ஆகச் சிறந்த ஒரு புரட்சிகர உண்மை. கடவுளை நாம் தந்தை என்று அழைப்பது சரி என்று நான் கருதுகிறேன். அதற்கு ஒரு சில விடயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவும் ஆசைப்படுகிறேன். தொடக்க நூலில் அதிகம் 17, 18களில் நாம் கடவுளை தந்தை என்று பார்ப்பதற்கு ஒரு சில விடயங்கள் இருக்கின்றன. முதல் முதலாக மூன்று மனிதர்கள் ஆபிரகாமை சந்திக்க செல்கிறார்கள். முதிர்ந்த வயதில் தள்ளாடி இருக்கக்கூடிய தேவையில் இருந்த அந்த ஆபிரகாமை மூன்று மனிதர்கள், அதாவது மூவர் கடவுள், தந்தை மகன் தூய் ஆவி என்று மூவருமாக இணைந்து சென்று அவரை சந்தித்து அவரோடு உறவாடுகிறார்கள். அப்படி என்றால் நமது கடவுள், நமது தந்தை தேவையில் இருக்கக்கூடியவர்களை தேடி சென்று அன்பு செய்யக்கூடியவராக, ஒரு அப்பாவாக இருக்கிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஃப்ரத்தலி தூத்தலி என்ற திருமடலில் அழகாக சொல்லுகிறார். இன்றைய காலகட்டத்தில் நாம் தூக்கி எறியக்கூடிய கலாச்சாரத்தில் இருக்கிறோம். ஆனால் நமது கடவுள், நமது தந்தை தேடி சென்று அரவணைக்கக்கூடியவராக இருக்கிறார். தந்தையிடமிருந்து அவர் பிள்ளைகளாகிய நாம் கற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகிறார். இரண்டாவது தந்தைக்குரிய ஒரு குணம் என்னவென்றால், மூவர் இறைவனும் ஒரு சிறிய எளிய ஏறக்குறைய கூரை வீட்டில் வாழ்ந்த ஆபிரகாமோடு தங்கி மகிழ்கிறார்கள். ஏழை எளியவர்களோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தந்தையாக கடவுள் இருக்கிறார், அல்லது கடவுள் தந்தையாக இருக்கிறார். மூன்றாவதாக பார்த்தோம் என்றால், ஆபிரகாம் சாராள் சமைத்து கொடுத்த அந்த எளிய உணவை உண்டு மகிழ்ந்து செல்கிறார்கள்.
ஏழை எளிய மக்கள் உண்ணுகின்ற அதே உணவை தானும் உண்ணக்கூடியவராக, ஒரு அப்பாவாக, ஒரு எளிய மனிதராக கடவுள் இருக்கிறார், அல்லது கடவுள் தந்தையாக இருக்கிறார். நான்காவதாக என்னவென்றால், உண்டு மகிழ்ந்த பிற்பாடு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கடவுள் என்ன செய்கிறார்? ஆபிரகாமை பார்த்து, உன் மனைவி சாரா எங்கே? இவ்வளவு அழகான உணவு சமைத்து கொடுத்த அந்த தாய் உள்ளத்தை, அந்த மகளை, எனது மகளை நான் பார்க்க வேண்டும், பேச வேண்டும், அவளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், அவரை ஆசீர்வதிக்க வேண்டும், மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்று கடவுள் அதை தந்தை மகள் சாராவை பார்க்க ஆசைப்படுகிறார், அழைத்து வரப்படுகிறார், ஆசீர்வதிக்கிறார். பிறகு அவர் குழந்தை செல்வம் பெறுகிறார். இந்த கடவுளுடைய, அதாவது அப்பாவாக இருக்கக்கூடிய அவருடைய மனநிலையை புரிந்து கொண்ட ஆபிரகாம் என்ன செய்கிறார்? குழந்தை பெறும் முன்பாகவே ஒட்டுமொத்த இஸ்ரேல் மக்களையும் இந்த ஒட்டுமொத்த மனித குலத்தையும் பார்க்கிறார். நிறைய தவறு செய்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள், கடவுளை விட்டு தூரம் சென்று இருக்கிறார்கள். இவர்கள் நலம் பெற வேண்டும், இவர்கள் வாழ்வு பெற வேண்டும், இவர்கள் மீண்டுமாக தந்தையோடு இணைய வேண்டும் என்று எண்ணி ஆசைப்படுகிறார். அந்த வேளையில் கடவுள் ஆபிரகாமோடு பேசுகிறார். தந்தை இன்னொரு தந்தையோடு பேசுகிறார். விண்ணக தந்தை மண்ணக தந்தையாகிய ஆபிரகாமோடு பேசி மக்களுடைய நிலைமையை புரிய வைக்கிறார். அந்த வேளையில் ஒரு நல்ல பொறுப்புள்ள அப்பாவாக ஆபிரகாம் செயல்பட்டு, தந்தையே, கடவுளே, தெரியாம செய்றாங்கப்பா, மன்னிச்சிடுங்க. இந்த பகுதியில், இந்த சோதோம் கொமோரா பகுதியில் ஒரு 50 பேர் நல்லவங்க இருந்தா அவங்களை அழிக்காம விட்டுருவீங்களா? 40, 30, 20, 10 குறைச்சி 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 எப்படியாவது மக்களை அழிக்காம காப்பாத்துப்பா என்று தந்தைக்குரிய பாசத்தோடு, அந்த பொறுப்புணர்வோடு தனது மக்களுக்காக, தனது பிள்ளைகளுக்காக, மகன்களுக்காக, மகளுக்காக விண்ணக தந்தையிடம் பரிந்து பேசுகிறார். இப்ப தெரியுதுங்களா இயேசு எதற்காக கடவுளை தந்தை என்று சொன்னார் என்று? அன்பு சகோதரமே, திருப்பாடல் 138ல தாவீது சொல்றார், நான் கடவுளை நோக்கி, தந்தையை நோக்கி விண்ணப்பங்கள் எழுப்பிய வேளையில் அவர் மகிழ்வோடு கேட்டார்.
மனநிறைவோடு என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றினார். காரணம், அவர் ஓர் தந்தை, கடவுள் ஓர் தந்தை, ஒரு அப்பா என்று சொல்லுகிறார். புனித பவுலடிகளார் தன்னுடைய திருமடலில் அழகாக சொல்லுகிறார், நாம் எல்லோருமே தூய ஆவியாரால் இயக்கப்படுகின்றோம், பிள்ளைகளுக்குரிய மனநிலையோடு இருக்கிறோம். எனவே கடவுளை அப்பா தந்தை என்று நாம் விரும்பி அழைக்கிறோம். இது சரி, இது நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, இதுதான் சரியான புரிதல் என்று நமக்கு நினைவுபடுத்துகிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, கண்ணால் காண முடியாதவராக கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அந்த கண்ணுக்கு புலப்படாத கடவுள் நமக்கு அப்பாவாக இருக்கிறார் என்று நமது மூத்த சகோதரர் இயேசு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நமது அப்பா தேடி சென்று அன்பு செய்யக்கூடியவர், எளிய ஏழை எளிய மக்களோடு இரண்டர கலந்து இருப்பவர், அவர்கள் உண்ணக்கூடிய உணவை ஆசீர்வதித்து பகிர்ந்து கொடுத்து மகிழக்கூடியவர், நன்றிந்த உள்ளத்தோடு நன்றி கடன் செலுத்துபவர், ஏழைகளையும் பாவிகளையும் அரவணைத்து அவர்கள் நல்வாழ்வு பெற பொறுப்போடு செயல்படக்கூடியவர் நமது கடவுள். நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுகள், சாதி, மதம், இனம், மொழி, நிறம் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் எல்லோருமே ஒரே தந்தையினுடைய மக்கள், ஒரே தந்தையினுடைய பாசம் நிறைந்த பிள்ளைகள் என்ற உணர்விலே வளர முயற்சி எடுப்போம். விண்ணக தந்தையிடமிருந்து நிறை ஆசீர் பெற்றுக்கொள்வோம். கடவுள் நமது அப்பாவாக மாறினார். நமது அப்பாக்கள் எல்லாம் கடவுளாக மாற, விண்ணக தந்தையால் வழிநடத்தப்பட இணைந்து செபிப்போம். இறை ஆசீர் எந்நாளும் எப்பொழுதும் உங்களோடு நிறைந்து இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த சின்ன ஒரு காணொளியில் கருத்து பகிர்வில் கடவுளை நாம் தந்தை என்று அழைக்கலாமா, சரியா தவறா, யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்னோட கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன். ஆமாம், கடவுளை நம் தந்தை என்று அழைக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இல்லை அப்படி கூட சரியில்லை அப்படின்னு இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விளக்கங்களை நீங்கள் கமெண்டில் தாராளமாக பதிவு செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்கள் மிகுந்த வாஞ்சையோடு வரவேற்கப்படுகின்றன.